பல்வேறு அமைப்புகளையும் தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதிப்போம்.
பல்வேறு அமைப்புகளையும் தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதிப்போம்.
நாட்டு விடுதலைக்கு வித்திட்ட உன்னதமான குறிக்கோள்களை போற்றி அதன்படி நடப்போம்.
நாட்டு விடுதலைக்கு வித்திட்ட உன்னதமான குறிக்கோள்களை போற்றி அதன்படி நடப்போம்.
இந்தியாவின் இறையாண்மையையும் முழுமையையும் கடைபிடித்து காப்போம்.
இந்தியாவின் இறையாண்மையையும் முழுமையையும் கடைபிடித்து காப்போம்.
நாட்டை பாதுகாத்து நாட்டுப்பணி ஆற்றுவதற்கென்று
நாட்டை பாதுகாத்து நாட்டுப்பணி ஆற்றுவதற்கென்று அழைக்கப்படும் பொழுதெல்லாம் உடனுக்குடன் பணியாற்றுவோம்.
அழைக்கப்படும் பொழுதெல்லாம் உடனுக்குடன் பணியாற்றுவோம். மதம், மொழி, இனம் போன்ற வேறுபாடுகளை கடந்து
மதம், மொழி, இனம் போன்ற வேறுபாடுகளை கடந்து
இந்திய மக்கள் அனைவரிடமும்
இந்திய மக்கள் அனைவரிடமும் மனப்பூர்வமான சகோதர பாவத்தையும்
மனப்பூர்வமான சகோதர பாவத்தையும் நல் இணக்கத்தையும் வளர்ப்போம்.
நல்லிணக்கத்தையும் வளர்ப்போம்.
மகளிரின் கண்ணியத்திற்கு இழுக்கு ஏற்படுத்தும் பழக்க வழக்கங்களை கைவிடுவோம்.
மகளிரின் கண்ணியத்திற்கு இழிப்பு ஏற்படுத்தும் பழக்க வழக்கங்களை கைவிடுவோம்.
பன்முகத்தன்மையுள்ள நமது கலாச்சாரத்தின் வளமான பாரம்பரியத்தை போற்றி பாதுகாப்போம்.
பன்முகத்தன்மையுள்ள நமது கலாச்சாரத்தின் வளமான பாரம்பரியத்தை போற்றி பாதுகாப்போம்.
இயற்கை சுற்றுச்சூழலையும் ஆறுகள், காடுகள், வன உயிர்கள் ஆகியவற்றையும் பாதுகாத்து மேம்படுத்துவோம்.
இயற்கை சுற்றுச்சூழலையும் ஆறுகள், காடுகள், வன உயிர்கள் ஆகியவற்றையும் பாதுகாத்து மேம்படுத்துவோம்.
உயிரினங்கள் அனைத்திடமும் பரிவு காட்டுவோம்.
உயிரினங்கள் அனைத்திடமும் பரிவு காட்டுவோம்.
அறிவியல் மனப்போக்கு, மனிதநேயம், ஆராய்ச்சிகளிலும் சீர்திருத்தங்களிலும் ஆர்வம் போன்ற பண்புகளை எந்நாளும் வளர்ப்போம்.
அறிவியல் மனப்போக்கு, மனிதநேயம், ஆராய்ச்சிகளிலும் சீர்திருத்தங்களிலும் ஆர்வம் போன்ற பண்புகளை எந்நாளும் வளர்ப்போம்.
பொது சொத்தை கண்ணும் கருத்துமாக பாதுகாப்போம்.
பொது சொத்தை கண்ணும் கருத்துமாக பாதுகாப்போம்.
வன்முறையை அறவே தவிர்ப்போம்.
வன்முறையை அறவே தவிர்ப்போம்.
நாடு தொடர்ந்து வெற்றிகளை குவிக்கும் வகையில் தனி மனித மற்றும் கூட்டு செயல்பாடுகள் அனைத்து துறைகளிலும் உன்னதத்தை அடைய ஓயாது பாடுபடுவோம்.
நாடு தொடர்ந்து வெற்றிகளை குவிக்கும் வகையில் தனி மனித மற்றும் கூட்டு செயல்பாடுகள் அனைத்து துறைகளிலும் உன்னதத்தை அடைய ஓயாது பாடுபடுவோம்.
அனைவரும் வாக்களிப்போம்.
அனைவரும் வாக்களிப்போம்.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம்.